இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு துறையில் மாதம் 15,700 ரூபாய் சம்பளத்தில் அலுவலக உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த போஸ்டிங்கான அதிகபட்ச சம்பள உயர்வு பார்த்தீங்கன்னா 58,100 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 27/8/2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவு தபால் மூலமாக இந்த வேலைக்கு வந்து இந்த மாதம் 27ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் பணிக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,700 ரூபாயிலிருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் அரசு விதிகளின்படி வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு மினிமம் 18 வயது முதல் மேக்சிமம் 32 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவினர் மினிமம் 18 வயது முதல் மேக்சிமம் 34 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி பிரிவினர் மினிமம் 18 வயது முதல் மேக்சிமம் 37 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான இட ஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது பிரிவில் ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு விதிகளின்படி இன சுழற்சி பின்பற்றி இந்த வேலைக்கான செலெக்ஷன் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, தபால் மூலமாக வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரியை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் அட்ரஸுக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 27/8/2024 மாலை 5:45 மணிக்குள்ளே விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலையை பார்த்தீங்கன்னா வந்து தற்காலிகமாக தான் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. விருப்பம் தகுதியும் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.